பெரிய பெரிய லெசன்ட்டுங்கோடெல்லாம் நடிச்சிட்டேன். பேராவும் நடிச்சிட்டேன், தங்கச்சியாவும் நடிச்சிட்டேன், காதலியாகவும் நடிச்சிட்டேன். ராமாராவ் சார்லேருந்து நாகேஸ்வரராவ் சார்லேருந்து ஜெயலலிதா அம்மாலேருந்து. ஏன்னா எனக்கு பெரிய ஃபேமிலி. எங்கள் ஸ்ட்ரீட்டுக்கே எங்கள் பேர் தான் இருக்கும், பாளையக்கார் ஸ்ட்ரீட்டுன்னு. அந்த ஸ்ட்ரீட்டில் இந்த பக்கம் எங்கள் அத்தை, இந்த பக்கம் எங்கள் சித்தப்பா, எங்கள் பெரியப்பா, எங்கள் பங்காளிங்க, நாங்கள் இப்படி தான் இருக்குமே தருவோம். அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக வெளியில் போகிறதுக்கே சான்ஸ் இல்லை. இன்னொருத்தரோட பழகிற இதுவும் இல்லை. அந்த காலத்துலலாம் வண்டி மேலே வருவாங்கல்ல, இந்த போஸ்டருங்களை ஒட்டிக்கிட்டு நோட்டீஸுங்களை விசிறு போட்டுக்கிட்டு, அது எப்படியோ ஸ்கூலுக்கு போகும்போது உனக்கு அடிச்சிடும், எப்படியாவது பார்க்குறோன்னு ஒரு ஆசை வந்து. அப்போல்லாம் தியேட்டருங்களை போய் அது கூட செகண்ட் ஷோக்கு தான் போவோம். எல்லாம் வீட்டில் ஆம்பளைங்களுக்கு தெரியக்கூடாது. எங்கள் பெரிய பாட்டி இருப்பாங்க, சின்ன மாயா சின்ன மாயான்னு சொல்லுவோம். அவங்களுக்கு நைட்டெல்லாம் தூங்க விடாமல் பார்த்துக்குவோம். அப்போல்லாம் ஏழு மணிக்கு தானே படங்க ஆரம்பிப்பாங்க. பத்து மணிக்கு ஷோக்கு போவோம். அதுவும் வயலும் காடும் மோடும். எங்களுக்கு காவல் பெரியம்மாவோ பாட்டியோ யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. தாய்மொழி தெலுங்காக இருந்து தெலுங்குக்காரங்களுக்கு நாங்கள் எவ்வளோ பண்ணியிருக்கோம். ஆனால் தெலுங்கு வந்து எங்களை ஆதரிக்கலை எக்காரணத்துக்கு கொண்டும். எனக்கு பிடிச்சது தமிழ் தான்.
Better Today viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் பார்த்தசாரதி. அண்ட் இன்னைக்கு நம்ம சந்திக்க இருக்கக்கூடிய அந்த மிக முக்கிய சிறப்பு விருந்தினர் P R Varalakshmi அம்மா அவர்கள் தான். வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா நல்லா போயிட்டுருக்கேங்க.
லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லா இருக்கேன் நான்.
இப்போ ஆரம்ப கட்டங்கள்ல நீங்க திரைக்கு வர்றதுக்கு முன்னாடியும் சரி, திரைக்கு வந்ததுக்கு பிறகும் சரி, அந்த அந்த நினைவுகள்லாம் எப்படி இருந்தது?
ம்
இப்போ நீங்க வந்து ஜமீன் குடும்பத்தை சேர்ந்தவங்க இல்லையா?
ஃபேமிலி.
ஸோ அங்க இருந்து ஏன்னா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கும் அப்போ அந்த காலகட்டங்கள்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ம்.
இஷ்டப்பட்டேன் வந்துட்டேன்.
ஓ, நீங்க ஆ
ஆசைப்பட்டேன். எனக்கு ஆக்ட் பண்ணணும்னு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் சின்ன வயசில் சாவித்திரி அம்மா மாதிரி இருக்கேன்னு சொல்லுவாங்க. அது என் மைண்டுக்குள்ளே ஏறிடுச்சு. அந்த மாதிரி படங்க பார்க்கும்போது அதெல்லாம் சேர்ப்பாங்க, நம்மளும் நடித்தா என்னன்னு தோணி எங்கள் அப்பாவோட எங்கள் அண்ணனை உசுப்பேற்றி எப்படியாவது என்னை சேர்த்து விடுனான்னு சொல்லிவிட்டு நான் என் ஃபேமிலியோடு தான் வந்துட்டேன்.
ஃபேமிலியோட தான் நீங்க சென்னை வரீங்க.
ஃபேமிலியோடு தான் இங்கே வந்துட்டேன்.
இப்போ அப்பா ஸ்ட்ரிக்டா, அண்ணா ஸ்ட்ரிக்டா?
அப்பா ஸ்ட்ரிக்ட்டு, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
அப்பா ஸ்ட்ரிக்ட். ஸோ அதனால அண்ணன் கிட்ட போய் செல்லம் கொடுத்துறது.
அண்ணங்கிட்ட அப்ரோச் பண்ணி சொன்னேன், அம்மா வேணாம்மா நம்மளுக்கு வேணான்னு சொன்னாங்க. இல்லைம்மா எனக்கு கொஞ்சமாவது கொஞ்சம் காலம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
பெரிய பாரம்பரியமான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க.
ம்
எல்லார்கிட்டையும் போய் கேட்கும்போது யார் என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
கேட்கல அப்போல்லாம் வந்து கேட்கல. நான் நல்லா ஹைட்டாக இருப்பேன், பர்சனாலிட்டியாக இருப்பேன், வெல் பிஹேவியர். நான் அந்த யார்கிட்டேயும் எந்த இதுவாக நடந்துக்க மாட்டேன். அது பார்க்கும்போது எனக்கு ஏதோ அவங்க மனசுக்குள்ளே தோணும், அப்படி பாவம் நல்ல பொண்ணாக இருக்க, இன்னோசென்ட்டாக இருக்க, பெரிய குடும்பத்துலேருந்து வந்திருக்கலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி வந்துட்டேன்.
முதல் படமே வந்து மிகப்பெரிய இயக்குனர், மிகப்பெரிய ஜாம்பவான் ரங்கராவ் சார்.
ம் ஆமாம் ஆமாம். அது என்னுடைய அதிர்ஷ்டம்னு சொல்லணும். ஏன்னா அப்போ அவர் வாழையடி வாழைன்னு மூணு அக்கா தங்கச்சிங்களை புதுசாக நிறைய பேர் கேஎஸ்சி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவார்.
டைரக்டர். அதனால் வேண்டி அந்த டைமில் அவர் ட்ரை பண்ணுற டைமில் நாங்கள் கிடச்சோம். அதுக்கு முன்னாடியே ஜெய் சித்ரா வந்து அவங்க படத்தில் நடிச்சிருக்காங்க. நானும் பிரமிளா தான் அதில் புதுசாக வந்தாங்க.
எப்படி இருந்ததுங்கம்மா? ஏன்னா முதல் படமே வந்து நமக்கு இவ்வளோ ஒரு பெரிய வாய்ப்பு.
ரொம்ப பயந்தாங்க, ரொம்ப பயப்படுவேன் பயப்படுவேன் பயப்படுவேன்.
நீங்க ஆ.
ரங்காராவ் சாரெல்லாம் என்னை வந்து ஏம்மா வந்து ஏம் லேதுமான்னு சொல்லி அவர் அப்ரோச் பண்ணுவார். ஜீவரலட்சுமி அம்மா அவங்களும் ஒரு தெலுங்கு ஆர்டிஸ்ட்டு, நானும் ஒரு தெலுங்கு தான். பட் இங்கே வந்து தான் நான் தமிழ் கற்றுக்கிட்டேன்.
நீங்க ரொம்ப பயந்த சுபாவம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஸ்கிரீன்ல பார்க்கும்போது நீங்க பயந்த சுபாவம் மாதிரியே தெரியலையே எங்களுக்கு.
போக போக காலம் கற்றுக் கொடுத்த பாடம் தான் இப்படி தான்.
ஏன் அப்பேற்பட்ட ஜாம்பவான் ரங்காராவ் சார சாப்பிட்றீங்களா இல்லையா அப்படின்னு கேட்பீங்க.
ஆமாம், மிரட்டு மிரட்டு.
அந்த ஹோட்டல்ல ஒரு சீன் வரும்.
ஆமாம் ஆமாம். கொஞ்சம் ஆக்டிங்குன்னு வரும்போது நான் என்னை மறந்துடுவேன். சரி, நிறைய நேரத்தில் என்னை நான் மறந்துட்டு அந்த கேரக்டராக மாறி இருக்கேன்.
நீங்க அ, உங்களுக்கு அந்த சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அ, அந்த சாதத்தை அள்ளி கையில கொடுப்பீங்க.
ஆமாம்,
உங்க கண்ணு கலங்கும் இருக்கு. அந்த சீன்ல நான் நல்லா பார்த்துருக்கேன், ஒத்து கவனிச்சிருக்கேன்.
வெரி குட், தேங்க்யூப்பா.
அந்த கண்ணு கலங்கும் போது அப்படியே ரங்காராவ் சாரும் அப்படியே பார்ப்பாங்க, அம்மா அப்படின்ட்டு அப்படியே பார்ப்பாங்கல்ல.
ம்,
அந்த அந்த ஸ்க்ரீன் ப்ரெசென்டிங்லாம் எப்படிமா இருந்தது அங்க?
வந்துடுதுங்க ஆட்டோமேட்டிக்காக. அதை நம்ம உணர்ந்துட்டோம்னா, உள் வாங்கிட்டோம்னா அது தன்னால் வருது, தன்னால் வருது. நம்ம பண்ணணுமே ஆக்டிங்குன்னு சொன்னாக்கா வராது. சில சீன்ஸ் எல்லாம், ஏன்னா நான் அவர் வீட்டில் ஒரு சமையல்காரன் பொண்டாட்டி, அவர் சமைச்சு போட்டு தான் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்ருக்கோம். அதனால தான் அவர் சொல்லுவார், இப்படி வந்துட்டீங்களேம்மானாக்கா நான் அதுக்காக உங்களை பிரிஞ்சு வரலப்பா, என் புருஷன் சமைச்சு போட்டு சாப்பிட்டு தான் எனக்கு பழக்கமாக இருந்தது, நான் என் கையால் அவருக்கு சமைச்சு போடணும்னு ஆசைப்பட்டு தான் வந்தேன்னு. அதுக்கு அது ஒரு அவர் அழுவார்.
கேஎஸ் சாரோட டைரக்ஷன்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஐயோப்பா, நாங்கெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்கங்க. அந்த ஸ்கூலில் பழகுனதுனால தான் எல்லாருக்கும் ஒரு சமாதானம் சொல்லக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இருக்குது.
ஸோ இப்போவும் இப்போவும் வந்து ரொம்ப ஒரு பண்பா இவ்வளோ இவ்வளோ ஸ்க்ரீன் பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ நடிச்சிருக்கீங்க.
அது பெரிய ஸ்கூல் அது.
ஆனாலும் வந்து நாங்களாம் ரொம்ப சின்ன பசங்க, எங்க எல்லாருமே வந்து ரொம்ப பண்பா பணிவா நடத்துறீங்க, ரொம்ப அக்கறையா அன்பா இருந்துக்கிறீங்க.
ஆமாம்
இதெல்லாமே வந்து அப்போல இருந்தே வந்ததுங்களா?
ஆமாங்க, எனக்கு அன்பு தான் ரொம்ப பிடிக்கும். இந்த கர்வம் பிடிக்கிறது, ஏற்றி ஏற்றி பேசுறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நான் எப்போவுமே இறைவனுக்கு பயந்தவன், ரொம்ப பயந்த சுபாவம் நான். கடவுளை ஒரு ஒரு ஸ்டெப்பு வைக்கும்போது நான் ஆண்டவனை நினைப்பேன், எந்த காரணத்தை கொண்டு இந்த கர்வத்தை கொடுத்துடாத மனுஷாளுக்கு. பூமியை பார்த்து தான் நடக்கணும், ஆகாயத்தை பார்த்து நடக்கக்கூடாது. ஆகாயம்தான் நம்மளுக்கு எல்லாமே வாழறதுக்கு வழி காட்டுது. இருந்தாலும் பூதேவிக்கு தான் நம்ம வந்து தலை வணங்கி நடக்கணும்.
சரிம்மா.
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
முதல் படம் என்ன சொல்லி கொடுத்தது உங்களுக்கு?
நான் ஆசைப்பட்டது நிறைவேறுச்சு. ஃபஸ்ட்டு படமே நல்ல படம் இல்லைங்களா, நல்ல கேரக்டர் வேறு, எனக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப பிடிச்சது.
அதுல ஏதாவது மறக்க முடியாத சீன் உங்களுக்கு?
எல்லாம் நிறையா சீன்ஸு, நிறைய சீன்ஸ், அந்த படமெல்லாம் மறக்க முடியாத சீன்ஸு தான். இன்றைக்கி யாராவது அதை தோண்டி எடுத்து அது சீரியலில் எடுத்தால் எங்கேயோ போய் நிற்கும்.
எங்கேயோ நிற்கும். ஏன்னா ஒரு ஒரு க ஒரு ஒரு பொண்ணுக்கும் ஒரு ஒரு கதை, ஃபேமிலி ஸ்டோரி ரெண்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. காமெடி இருக்கும், ஃபேமிலி இருக்கும். முத்துராமன் சாருக்கும் பிரமிளாவுக்கும் நிறைய காமெடி சீன்ஸ் வரும். அதே மாதிரி நல்ல படங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஏதாவது ஒரு டயலாக் அதுல இருந்து ஏதாவது எங்களுக்காக
எது சொல்ல சொல்கிறீங்க? ஹார்ஷாக பேசினேன் அது வேணுமா, இல்லை புருஷனுக்கு பணிஞ்சு பேசினேன் அது வேணுமா? ஏன்னா முத்துராமன் வந்து அவர் பாவம் ஒய்ஃபை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரம்மா வந்து கலகம் வச்சு இவன் குழந்தைலாம் பெற்றுக்கக்கூடாது, குழந்தை பெற்றுக்கிட்டா நம்ம அழகு போயிடும், நடிக்க முடியாது, அதனால் வேண்டி நான் என்ன பண்ணுறேன், புருஷனை அப்படியே கண்ட்ரோலில் வச்சு வை சொல்லிட்டு போயிடுவாங்க.
அழகு போயிடும், சினிமால நடிக்க முடியாது.
அது அந்த அம்மாவுக்கு மைண்டில் ஏறிடும். ஏறிட்டு என்ன பண்ணும், ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவரை டச் பண்ணாமே இருப்பாங்க. அவர் பார்த்து பார்த்து பார்த்து, ஏன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கிறோம், ஆசைப்பட்டு பண்ணியிருக்கோம், ஏன் இப்படி அவாய்ட் பண்ணுறான்னு தெரியாமல் வருவார். ஒரு நைட்டு ஒரு நைட்டு வந்துட்டால் நான் அப்போ தான் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பேன், சொட்டர் தைச்சிக்கிட்டே இருப்பேன் குழந்தைங்களுக்காக. அப்போ வந்துட்டு உள்ளே அவர் என்ட்ராவார். வந்த உடனே என்ன பண்ணுவார், டோர் க்ளோஸ் பண்ணிடுவார். இந்த வார்த்தையை எப்படி இவங்க கே இவங்கக்கிட்ட கேட்குறது, பக்கத்தில் யாராவது கேட்டால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு, அம்மா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்க வந்திருக்கிறார். இவர் டோர் க்ளோஸ் பண்ணுவோம். சண்முக சுந்தரம் என்னுடைய ஹஸ்பண்ட், அவர் வர்றதுக்கும் மாடியிலேருந்து பிரமிளா பார்க்குறதுக்கும் இவருக்கும் ஷாக்கு, அவளுக்கும் ஷாக்கு. உள்ளே வந்த உடனே அவர் கேட்ட உடனே என்ன சொல்லுப்பான்னு சொன்னோடனே, ஒன்றும் இல்லை, உங்கள் தங்கச்சிக்கு உடம்புல ஏதாவது குறைபாடு இருக்கான்னு கேட்பார். ஏன் அப்படி கேட்குறீங்களே? இல்லை, நான் எவ்வளோ ஆசைப்பட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கினேன், நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, இருந்தாலும் ஒரு தாய் மாதிரி நினச்சி உங்ககிட்ட கேட்குறேன், என்னை தொடவே விட மாட்டேங்கிறாம்மான்னு கேட்பார். கேட்டால் அதுக்கு சொல்லுவேன், ஐயோ நீங்கள் அப்படி, அவள் அருணா கயிறு கட்டினத்து காலத்துலேருந்து எனக்கு தெரியும்ப்பா, அவகிட்ட எந்த குறைபாடும் இல்லைன்னு உடனே சரி ஏன் அவாய்ட் பண்ணுறான், சரி போய் கேட்போன்னு போட்டு அவர் கதவை திறந்துக்கிட்டு வெளியில் வருவார். வரும்போது இவ வந்து என்ன பட கட கட கடன்னு அவர் உள்ளே வந்ததே வந்து, ஓஹோ இப்போ தான் தெரியுது இது என் பிள்ளைக்கு காரணம் என் புருஷன்தான்னு. இந்த பணக்கார வீட்டில் ஒரு நொண்டி பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ வந்தேன்னா நீ அவருக்கு தான் நீ வலை போட்டிருக்கன்னு ஷாக் ஆகிடுது. அப்படியே ஆச்சரியம். இல்லை அம்மா அம்மா அப்படியெல்லாம் பேசாத பேசாதன்னு சொன்ன உடனே போயிடுவா. பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு போ அன்ட்டு போயிடுவா. போயிட்டு இப்படி திரும்பி பார்ப்பேன், புருஷன் நிற்பார் அப்படியே தலை சாய்ச்சி. அவர் ஒரு டவுட்டாகவும், ஒரு இப்படி ஒரு தங்கச்சிக்கு இப்படி ஒரு அக்கா பிறந்திருக்காளே ஆனால் அதுவும் ஒரு சாஃப்டாகவும் ஒரு டவுட்டாகவும் பார்ப்பார். அப்படி பார்த்த உடனே எனக்கு ஒரு ஷாக் ஆகிடும். ஏங்க நீங்களுமா? ஆனால் இல்லடி இல்லை, ஒரு க கல்லை வெட்டி ஒரு பாதி கல்லை கொண்டு போய் சிற்பமாக பண்ணி தெய்வமாக பூஜிக்கிறாங்க. பாதி கல்லை வந்து வண்ணாம்பாறையில் போட்டு துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த கோயிலில் வச்ச சிலை தாண்டி நீ என்ன.
அப்பா.
எவ்வளோ பெயின் எது?
ஆனா அதே அதே படத்துல அந்த சீனுக்கு ஒரு ரெண்டு, மூணு சீன் முன்னாடி வந்து ரங்காராவ் சார் வந்து பொண்ணு கேட்டு வீட்டுக்கு வருவாங்க.
ஆமாம் ஆமாம்
அப்போ உங்க தங்கச்சிய வந்து நான் பொண்ணு கேட்கிறேன்னு சொன்னோனே, நீங்க அப்படியே அப்படி திரும்பி அப்படியே கண் அப்படி அவங்கள ஒரு முத்தம் குடுப்பீங்க பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அந்த ஷாட் வந்து அவ்ளோ பிரமாதமா இருக்கும். அது அது எப்படி இருந்தது உங்களுக்கு? அத டைரக்டர் உங்கட்ட சொல்லும்போதும், நீங்க அத பண்ணும்போதும்?
அப்படி பண்ணலன்னா அவர் திட்டுவாருங்க. எங்கள் டைரக்டர் பயந்துக்கிட்டே பண்ணிவிடுவோம், பயந்துக்கிட்டே பண்ணிவிடுவோம், நல்லா வரும்.
<laughs> ம், ம், ம். இப்போ அ ஒரு இயக்குனருக்கும் அ ந நடி நடிகர்களுக்குமான அந்த பந்தம் இருக்குல்ல.
ஆமாம்.
அப்போ வந்து அது ரொம்ப ஆத்மார்த்தமா இருந்தது. உணர்வுபூர்வமா இருந்தது. எவ்வளோ திட்டினாலும் சரி, இல்ல டக்குன்னு ஏதோ ஒரு எமோஷனல்ல ஏதோ ஒண்ணு எடுத்து அடிச்சுட்டா கூட சரி, அவர் என்னோட குரு. அவர் எனக்கு நடிப்பு சொல்லிக் குடுத்த குரு.
ஆ அது இருக்கணும். உங்களுக்கு இருக்கு பாருங்க, அது இருக்கணும் ஒவ்வொரு நடிகருக்கும். நான் எப்போவும் சொல்லுவேன், நான் ஈவன் அந்த அவார்டு கொடுக்கும்போது கூட நம்ம முன்னுக்கு வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு ஆகாயத்தை பார்த்து நடக்காதீங்கம்மா. எப்பவுமே பேர் வரும்போது தான் குனிஞ்சு நடக்கணும், திரையை பார்த்து தான் நடக்கணும்னு சொல்லியிருக்கேன். என் காரணத்தை கொண்டும் தலகணத்தோடு நடக்கக்கூடாது.
என்ன ஏன் இந்த கேள்விய முன் வச்சேன் அப்படின்னா, கேஎஸ்ஆர் அப்படின்னு சொன்னோனே நீங்க இப்படி வணங்க ஆரம்பிச்ச விஷயம் அது பேர கேட்கும்போதே உங்களுக்கு வந்து அந்த பணிவு வருதுல்ல.
ஐயோ அப்பா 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 அவருக்கு உடம்பெல்லாம் மூளைங்க, உடம்பெல்லாம் மூளை.
ம். அவர்ட்ட பிடிச்ச விஷயம்.
ம்.
பிடிச்ச விஷயம் என்ன அவர்கிட்ட உங்களுக்கு?
நல்லா பண்ணிட்டோம்னா ரொம்ப வந்து கொஞ்சுவார். இந்த மூக்கு பொடியை போட்டுட்டு எங்களுக்கெல்லாம் இங்கே தடவிட்டு போயிடுவார்.
ஆ, ஆ, ஆ.
நல்லா கொஞ்சுவார், நல்லா செய்வார். அதுவே வந்து கொஞ்சம் தப்பாக பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், அவுட்டு. அடி செருப்பாலன்னு. நாங்கள் வேறு சின்ன பசங்கள்லாம் மூணு பேரும்.
ம், ம், ம். இப்போ எல்லாரோடையும் நீங்க பழகியிருக்கீங்க. அங்க அப்போ உள்ள ஜாம்பவான்களோடையும். இப்ப அதுல யார் யார வந்து நம்ம மிஸ் பண்றோம்? யார் யாரோட இன்னும் தொடர்புல இருக்கீங்க அப்படி?
முத்துராமன் சார் இல்லை. அதே மாதிரி என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ஸ்ரீவித்யா. பாவம், ஸ்ரீவித்யாவை ரொம்ப நேசிப்பேன் நான். என்னை மாமி மாமின்னு கூப்பிடுவாங்க அங்கே அங்கே.
இப்போ ரீசென்ட்டா அவங்களோட அவங்க பேசின அந்த டயலாக் வந்து ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. சோசியல் நெட்வொர்க் ஃபுல்லாவே.
ஐ see.
Kamal Haasan சாருக்கும் அவங்களுக்குமான அந்த பந்தம் பத்தி பேசும்போது, அது ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்கு.
ம்.
உங்களுக்கு எப்படி அவங்க ஸ்ரீவித்யா?
நான் வந்துட்டு சங்கர்லாலன்னு கமலுக்கு பேராக நடித்தேங்க. நடிக்கும்போது ஆக்சுவலாக வந்து அதில் ஸ்ரீவித்யாவை தான் போடுறதா இருந்துதான்.
ஓகே.
அப்புறம் என்ன தான் போட்டாங்க. பட் அதுக்கு மேபி என்ன ரீசன்னு எனக்கு தெரியல. ஆனால் கமல் சார் வந்து என்ன நாட்ஸ் நாட்ஸ்ன்னு தான் கூப்பிடுவார். அந்த பஃப் வச்சு ப்ளவுஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு கண்ட்ரி கேர்ள் மாதிரி இருப்பேன், ரொம்ப இன்னோசென்ட்டாக. ஆனால் நாட்ஸன் தான் கூப்பிடுவார் அவர் என்ன.
சங்கர்லால் படம் வந்து எ எப்படி இருந்தது உங்களுக்கு? அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டா இருக்கட்டும். ஏன்னா கொடைக்கானலோ, ஊட்டியோ சம்திங்ல.
ஆமாம், ஊட்டியில் ஊட்டியில் இருப்பேன்.
ஆமா. அந்த ஃபர்ஸ்ட்டு அந்த அவரோட அந்த பாடல்கள் ஒரு ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் மாரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃபேமிலி சப்ஜெக்ட்.
பையனையும் இழந்து, பொண்ணையும் இழந்து, அதுக்கப்புறம் அவங்கள தேடி கண்டுபிடிக்கிற அந்த சீன் இருக்கு இல்லையா?
ஆமாம்
லாஸ்ட்டா வந்து ஐஸ் ஐஸ் பாக்ஸ்ல நிப்பீங்க.
ஆமாம்.
அதெல்லாம் எப்படி இருந்தது?
புதுசு இல்லை எனக்கு, ஓகே ஓகே பண்ணிட்டோம். பயமாக தான் இருந்தது, ஸ்கிட் ஆகிடுமோன்னு சொல்லிட்டு. பட் பின்னாடியெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க பத்திரமா பத்திரமா கட்டி.
கமலஹாசன் சார் பத்தி சொல்லுங்களேன். நான் உங்களுக்கு பேராவும் நடிச்சிட்டீங்க, அம்மாவாவும் நடிச்சிருக்கீங்க.
அவர் ஐயோ, அவரை பற்றி நான் சொல்லியா உலகம் தெரிஞ்சு உலக நாயகன் ஆச்சு அவர்.
ஆ.
அல்ல
அப்போ உங்களுக்கு தெரியுமா? இவரு வேற லெவல்ல வந்துருவாரு.
டெஃபினட்டாங்க, டெஃபினட்டாக வளர்கிற பயிர் முளையிலேயே தெரியும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அவரெல்லாம் அடிச்சுக்கிறதுக்கே ஆள். நல்ல ஆர்டிஸ்ட், நல்ல ஆர்டிஸ்ட், ஜாலியாகவும் இருப்பார்.
அப்போ ஆ.
அதே நேரத்தில் ஆக்டிங்குன்னு வரும்போது ரொம்ப சின்சியராக பண்ணிக்கிட்டு இருப்பார்.
ரொம்ப கடமை அந்த டைம்ல.
ஆமாம், ஆஹா, அங்கே போயிட்டா நடிகன் தான், வெளியில் வந்துட்டால் மனிதன் தான் அவர். அந்த மாதிரி
அ ஷூட்டிங் ஸ்பாட் தவிர மத்த இடங்கள்ல சந்திக்கும் போதெல்லாம் எப்படி?
யாரையும் பார்க்க மாட்டேன், யாரையும் சந்திக்க மாட்டேன். இப்போ இப்போ தான் இன்டர்வியூவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
அது because of சுந்தரி. சுந்தரிக்கு வந்த பிறகு என்னை விடலை, நிறைய பேர் இன்டர்வியூ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை செலக்டடாக ரொம்ப ஆழமாக கேட்குறவங்க கிட்டலாம் இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன். செலக்டடாக நல்லவங்கள பார்த்து கொடுக்குறாங்க.
ஒரு ஹீரோவுக்கு வந்து பேரா பண்ணிட்டு, திரும்ப அவங்களுக்கு அம்மாவா பண்ணணுமா?
ம்
எப்படி இருக்கும் அப்படி இல்ல அம்மா கேரக்டர்ல பண்றோம். பண்ணிட்டு திரும்ப அவங்களோடயே வந்து நம்ம பேரா பண்ணோம் அப்படிங்கும்போது, ஜோடியா நடிக்கணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் யோசிப்பாங்க இல்லையா?
ஆமாம்,
நீங்க எப்படி அந்த படத்த எடுத்துக்கிட்டீங்க சங்கர்லால?
சங்கர்லால் சரி, அதே மாதிரி ராமன் பரசுராமன் ச சிவகுமார் சாருக்கு தங்கச்சியாக நடித்தேன், அதுக்கப்புறம் ஒய்ஃபாக நடித்தேன், அதுக்கப்புறம் அம்மாவாக நடித்தேன்.
ஆமா.
அப்போ உனக்கு வார்த்தை கேட்டார், என்ன இன்னமும் மறக்க முடியல, உனக்கு வெக்கமாக இல்லையான்னாரு.
<laughs>
ஏன் சார்? இவ்வளோ சீக்கிரமாக ப்ரமோஷன் வாங்கிட்டியா வரலட்சுமி அப்படின்னு சொல்லி சொன்னார். அவருக்கு ஸ்டேஜ் அனுபவம் இருக்குது, நல்லா பேசுவார், நல்லா பழகுவார், நல்ல மனிதனுங்க அவர்.
இப்போ நம்ம அ Kamal Haasan sir, அ Sivaji Ganesan sir, Gemini Ganesan sir, Sivakumar sir இந்த மாரி இவங்க எல்லாரையும் எடுத்துட்டு இருக்கும்போது, mgr சார். அவங்கள வந்து நம்ம அதுவும் உங்களோட படங்கள்ல வந்து கண்டிப்பா நவரத்னம்ல அது.
நவரத்னம்.
அதுல வந்து கன்னடம், கன்னடம் பேசிட்டு வருவீங்க.
ஆமாம், கன்னட கன்னட.
ரொம்ப அழகா இருக்கும். கோமால இருப்பீங்க. டக்குன்னு எந்திரிச்சு வந்து உள்ள போற.
ஆமாம்
அந்த நாட்கள் எப்படி இருந்தது? mgr சாரோட ஸ்கிரீன் பிரசன்டிங் அந்த நாட்கள் எப்படி இருந்தது?
ஆமாம், அது ஒரு பயம் கலந்த ஒரு நடிப்பு தான், பயம் கலந்த நடிப்பு தான்.
<laughs> ஆ. ஏன் அப்படி அந்த பயம்? அ.
ஏன்னா அது பேரும் புகழும் அந்த தானம் அந்த தர்மம் அந்த நேர்மை எல்லாம் இருந்ததுங்க அவர்கிட்ட. எதுவும் இல்லைன்னு சொல்லுங்க பாவம். அவர் ஒன்று அவர் பார்த்தாலுமே ஒரு நம்மளுக்கும் தெரியாத ஒரு பயம் வரும், நம்மளுக்கும் தெரியாமல் ஒரு பயம் வரும். அந்த அவர் அது நம்ம அவருக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட். எப்படி அத் அத்தனை எதுக்குங்க அந்த படம் நடிக்கும்போது எத்தனையோ பேர் வந்து அவரை பார்க்கணுன்னு சொன்னாங்க. எதுக்காக பார்க்கணுன்னு சொன்னாங்க அதெல்லாம் கேட்கல. அவர் இப்படி அண்ணாரு, அப்படியே அந்த கேட்டுக்குள்ளேருந்து விட்டுட்டாங்க ஆளுங்களை.
ஓ!
வந்தால் அவங்க வந்து ஃபயர் ஆகி வீடுங்கள்லாம் எரிஞ்சு போச்சு, இப்படி நாங்கள் அனாதையாக நிற்கிற ஐயா வெளியில், அதுக்காக தான் உங்களை தேடி வந்தோம் பார்க்குறதுக்குன்னு. உடனே ஒரு இவ்வளோ பணங்க எடுத்து சர்வசாதாரணமாக கொடுத்துட்டார். யாருக்கு மனசு வரும்? கொடுக்கணுங்கிற எண்ணம் இருந்தால் மட்டும் போதாது, அது எப்படி சேரணுமோ அப்படி சேர்க்கணும். சும்மா ஜோபியில் வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் இல்லை ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு நினச்சா நினைக்கக்கூடாது, கொடுத்துடணும். அதுதான் கர்ணன் பண்ண வேலை. அவர் குளிச்சுட்டு இருக்கும்போது அதுக்கு கிருஷ்ணர் வந்து கேட்டாராம், எனக்கு தெரியல அந்த ஸ்டோரி. கேட்டால் இந்த க இந்த இந்த கையில் இந்த கையில் இந்த கையில் வச்சு எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு இருந்தாராம் தங்க கோழையில். அதை அப்படியே அப்படி கொடுத்தாராம். கொடுத்த உடனே கிருஷ்ணருக்கு கோபம் வந்துதான், நம்ம ஒரு தெய்வம், நம்மளுக்கு வந்து இடது கையாலே இவன் தர்மம் பண்ணுறான்னு. அது கேட்டாராம். கேட்டால் அவர் சொன்னாராம், இந்த கையிலேருந்து இந்த கைக்கு மாற்றி வர்றதுக்குள்ளே மனசு மந்தியில் இருக்குது, இது அது மாறிடுச்சுன்னா அதனால் உடனே கொடுத்துட்டேன். அப்படி கொடுக்கணும்னு நினச்சா கொடுத்துடணும்.
கர்ண மகான். ஆ.
அதுக்கு தான் கர்ணன், அதுக்கு தான் அவருக்கு கர்ணன் வந்தது.
நீங்க பார்த்துருக்கீங்களா mgr சார் அப்படியே அள்ளி கொடுக்கும்போது நீங்க பார்த்துருக்கீங்க?
ஆ அங்கே தானே இருக்கேன் நான்.
ஆ.
அந்த காட்டுக்குள்ளே ஷூட்டிங் நடக்குது. ஒரு கா அது எந்த கார்டன்னா அது யாருதோ ஒரு கார்டன் தான் சார், சிவாஜி சார் கார்டன் தான் என்னமோ நினைக்கிறேன். அதுக்குள்ளே தான் நடந்தது ஷூட்டிங். நான் சூசைட் பண்ணிக்க போவேன்ல, அப்போ வந்து பிடிச்சி தானே அந்த சீன்ஸ் பார்ப்போம்.
அப்போ கன்னடம்ல நீங்க பேசி, அது ஃபுல்லாவே கன்னடம்ல தான் பேசுவீங்க. அவர் வந்து காப்பாத்தி கொண்டு போய் அந்த வரதட்சணை கேட்கிற கணவர்கிட்ட கொண்டு போய் விடுவார்.
ஓகே, ஆமாம்
அந்த இது எப்படி இருந்தது? அது ஏன்னா ஃபுல்லாவே வந்து கன்னடத்துல பேசணும் அப்படிங்கும்போது அது எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஆமாம். அது ஆக்சுவலாக எனக்கு வந்து நம்ம நீலகண்டன் சார் வந்து டைரக்டர் நீலகண்டன் சார் ஒரு ட்ராமா ஒன்று போட்டார் வரதட்சணைக்காக பெண்களுடைய. அப்போல்லாம் ரொம்ப சீரியஸாக இருந்ததில்ல, இப்போ காலம் மாறிப்போச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து வரதட்சணை இல்லைன்னாக்கா அதுங்க கேஸ் வெடிக்கிறதும் அதுங்க வீட்டை விட்டு துரத்துறதும் வேறு வாழ்க்கை இல்லாமல் அந்த மாதிரின்னா கஷ்டப்பட்ட காலத்தில் அவர் ஒரு ஸ்டோரி எழுதி ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்க்கு என்ன போட்டார் பண்ணேன். அதுக்கு நம்ம mgr சார் தான் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணார். அப்போ வந்துட்டு அதை பார்த்துட்டு உடனே எனக்கு இந்த கேரக்டர் போட்டு போட்டார், இந்த வரதட்சணை பொண்ணா. அதுதானே அவர் கடைசியாக ஆக்ட் பண்ண படம்.
அது அதுக்கப்புறம் mgr சார் அந்த மிஸ் பண்ண தருணங்கள்லாம் எப்படி இருந்தது? அவர்
எங்கெங்கே உடம்பு சரியாக இல்லாமல் போயிடுச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டார். எனக்கு அந்த பழக்கமே இல்லைங்க. நான் யாரையுமே சந்திச்சதே கிடையாது, சந்திச்சதே கிடையாது.
ஷூட்டிங் ஸ்பாட் தவிர.
ஆ அவ்வளோ தவிர அதுவே தான் என்னுடைய வாழ்க்கை. அது தெ தெரியாது எனக்கு, அந்த நேக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, இப்படியெல்லாம்
இல்ல அந்த நட்பை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது கூட. ஆ.
தெரியவே தெரியாது, தெரியவே தெரியாது. போகணுமா ஆக்ட் பண்ணோமா வீட்டுக்கு வந்தோமா அவ்வளோ. அது மட்டும்தான் எனக்கு தெரியும். ஸ்டேஜ் மேலேயோ இல்லை ஆன் the spot பேசுவேன், அவ்வளோதான். எனக்கு அந்த பழக்கம் இல்லை.
நிச்சயமா, நிச்சயமா.
தெரியலையோ என்னமோ, சப்போஸ் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி எனக்கு தெரியலையோ என்னமோ தெரியல. ஈவன் என் வீட்டில் ஒரு ஃபோட்டோ இருக்காது பாருங்கள்.
நான் நடித்ததுக்கு அடையாளம் பெரிய பெரிய லெசன்ட்டும் கூட அதெல்லாம் நடிச்சிட்டேன். பேராவும் நடிச்சிட்டேன், தங்கச்சியாவும் நடிச்சிட்டேன், காதலியாகவும் நடிச்சிட்டேன். ராமாராவ் சார்லேருந்து அப்புறம் வந்து நாகேஸ்வரராவ் சார்லேருந்து ஜெயலலிதா அம்மாலேருந்து சிவாஜி சார்லேருந்து எல்லாம் அங்கங்கே போய் பார்ப்பேன். நானே எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், இவ்வளோ ஃபோட்டோ எப்படி எடுத்து வச்சு அந்த காலத்தில் நம்ம இவங்களை கூடலாம் நடிச்சுமே, பழகணுமே, சாப்பிட்டோமே, எத்தனை டைரக்டருங்களை கூடலாம் ஒரு ஃபோட்டோ வச்சுக்கல தெரியாது.
நான் கூட உள்ள வரும்போது சரி முக்கியமா mgr சார், அப்புறம் ராமாராவ் சார்.
அது கூட இப்போ இப்போ தாங்க கவர்மெண்ட்டாக கூப்பிட்டு கலைமாமணி அவார்டு கொடுத்தது. அதனால் அந்த ஃபோட்டோ வச்சுக்கிட்டேன், அந்த ஃபோட்டோ மட்டும் வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி சன் டிவிலேருந்து நிறைய அவார்டுங்க கொடுத்தாங்க, சன் டிவியில் அந்த சுந்தரி சீரியலுக்காக.
சரி.
அப்படி சேர்ந்தது தான் இதுங்கெல்லாம். இப்போது அந்த காலத்தில் கொடுத்த ஷீல்டுங்கெல்லாம் உருக்கி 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 எல்லாத்தையும் சாமிக்கு வெள்ளி சாமானுங்க சேர்த்து வச்சுருக்கேன். பூஜை ரூமெல்லாம் வெள்ளி வெள்ளி சாமானுங்க இதுதான் இருக்கும்.
ஓ! அந்த ஷீல்டு, அவார்டு எல்லாத்தையும்.
ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது பாருங்க. தெரியல, என்னமோ போனால் ஆக்ட் பண்ணோம், கொடுத்தாங்க, வாங்கி வந்து வச்சுக்கிட்டோம். இது ஒரு நம்மளுக்கு மெமரபுள் இதுவேன்னு தெரியல எனக்கு அப்போது. நான் கிராமத்து பொண்ணு தானுங்க. ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு, ஆமாம் ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு தூங்குறது, ஸ்கூலுக்கு போகிறது, பையன் எடுத்தாந்து மாட்டிக்கிறது, இதுதான் தெரியும்.
நகரி ரைட்? நகரி பக்கத்துல.
ஏன்னா எனக்கு பெரிய ஃபேமிலி. எனக்கு மூணு அண்ணன் தம்பிங்க, நாலு அக்கா தங்கச்சிங்க. அது இல்லாமல் ஒரே ஸ்ட்ரீட்டில் எங்கள் ஸ்ட்ரீட்டுக்கே எங்கள் பேர் தான் இருக்கும், பாளையகார் ஸ்ட்ரீட்டுன்னு, பி ஃபார் பாளையகார்.
ஆ.
அந்த ஸ்ட்ரீட்டில் இந்த பக்கம் எங்கள் அத்தை, இந்த பக்கம் எங்கள் சித்தப்பா, எங்கள் பெரியப்பா, எங்கள் பங்காளிங்க, நாங்கள் இப்படி தான் இருக்குமே தருவோம். அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக வெளியில் போகிறதுக்கே சான்ஸ் இல்லை. ஒரு இன்னொருத்தரோட பழகிற இதுவும் இல்லை. அக்கா தங்கச்சிங்க, அண்ணன் தம்பிங்க, சித்தப்பா, பெரியப்பா, இப்படி தான் தெரியும். அத்தை மாமா.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு நீங்க சொல்லும்போது. ஏன்னா இப்போ சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்து பக்கத்து தோழிகளோட கட் அடிச்சுட்டு இந்த மாங்கா பறிக்க போறது, டென்ட் கொட்டாய்க்கு போறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கா?
ம் ஆமாம், தெரியாது தெரியாது.
<laughs>
ஏன்னா எங்கள் ஸ்கூல்லே இல்லை, அதில் போய் படிக்கணும் இல்லை.
ஆ. ஆமாமா. ஸ்கூல் உங்களோட சொந்த ஸ்கூல்ல.
ஆ என்ன சின்ன தப்பு பண்ணாலும் உங்கள் பொண்ணு நேற்று வரல ஸ்கூலுக்குன்னு வந்துடும் ரிப்போர்ட்டு.
அ.
அதனால்
தோழிகளோட அந்த நாட்கள்லாம் எப்படி இருக்கும்?
அது நல்லா இருந்ததுங்க. அந்த லைஃபு அந்த லைஃபு தான்.
சோ உங்களோட என்டர்டெயின்மென்ட்னா என்னது?
இது இப்போ படங்க ப அப்போல்லாம் தியேட்டருங்களை போய் அதுக்குள்ளே செகண்ட் ஷோக்கு தான் போவோம்.
ம்.
எல்லாம் வீட்டில் ஆம்பளைங்களுக்கு தெரியக்கூடாது. எங்கள் பெரிய பாட்டி இருப்பாங்க, சின்ன மாயா சின்ன மாயான்னு சொல்லுவோம். அவங்களுக்கு நைட்டெல்லாம் தூங்க விடாமல் பார்த்துக்குவோம். அப்போல்லாம் ஏழு மணிக்கு தானே படங்க ஆரம்பிப்பாங்க. பத்து மணி ஷோக்கு போவோம். அதுவும் வயலும் காடும் மோடுமா போய் அந்த அம்மாவை கூட்டிகிட்டு போய் பாவம் அந்த வயசில் சினிமா பார்த்துட்டு வந்துடுவோம். சைலண்ட்டாக படுத்துருவோம் வந்து. ஏன்னா மாடியிலெல்லாம் அப்பா அம்மா எல்லாம் படுத்துவோம், கீழே எல்லாம் நாங்கள், எங்களுக்கு காவல் பெரியம்மாவோ பாட்டியோ யாரோ ஒருத்தர் இருப்பாங்க துணைக்கு, அவ்வளோதான். அவங்கள தூங்க வச்சுட்டு நாங்கள் சினிமா பார்த்துட்டு வந்து படுத்து தூங்கிட்டோம்.
அவங்களுக்கு தெரியாம.
ஆமாம், எங்கள் ஆயா கூட்டிகிட்டு போயிடும். அந்த அம்மாவுக்கு பாவம் அந்த இன்ட்ரெஸ்டே இருக்காது. இருந்தாலும் நாங்கள் கேட்போம்.
ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் வண்டி மேலே வருவாங்கல்ல, இந்த போஸ்டருங்களை ஒட்டிக்கிட்டு நோட்டீஸுங்களை விசிறு போட்டுக்கிட்டு, அது எப்படியோ ஸ்கூலுக்கு போகும்போது உனக்கு அடிச்சிடும், எப்படியாவது பார்க்கணுன்னு ஒரு ஆசை வந்து எங்கள் பாட்டியை காக்கா பிடிச்சி எங்கள் அத்தை பசங்க நாங்கள் எல்லாம் போயிடுவோம்.
என்ன படம் உங்களோட ஃபேவரட்? நீங்க ரொம்ப ஆசைப்பட்டு பார்த்தது?
நான் ரொம்ப ஆசைப்பட்டு இவரது ராஜராஜ சோழன்,
சிவாஜி சாரோட.
சிவாஜி சார் படம் ராஜராஜ சோழன் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பார்த்தேன்.
ஏதாவது ஒரு சீன் அதுல பர்ட்டிகுலரா எனக்கு இந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதில் சாங்ஸ் எல்லாம் பிடிக்குங்க எனக்கு, எல்லா டைலாக்ஸும் பிடிக்கும், சாங்ஸ் எல்லாம் பிடிக்கும்.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு அந்த
அதுவும் வரலட்சுமி அம்மா என்ன குரல்,
ஆ.
ரொம்ப பிடிக்குங்க.
உங்களுக்கு வந்து எனக்கு இந்த மாரியான ஒரு படங்கள்ல நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை ஏதாவது?
இருந்தது. பதிமூணு படம் பண்ணிட்டேனே சிவா, நம்ம கேஎஸ்ஜி சார்து எல்லா படம் நடிச்சிருக்கேன்.
கே எஸ் சாரோட. ஆ.
அது இப்போ
இவ்வளவு நடிச்ச பிறகும், இந்த மாரி ஒரு ரோல்ல நடிக்கணும். எனக்கு இந்த உங்கள மாரி இந்த ஒரு சீன்ல நடிக்கணும் அப்படின்னா, அது ஏதாவது ஒண்ணு.
அது என்னவோ தெரியலைங்க, அந்த பண்ணிக்கிட்டே தானே இருந்தேன் நான். நான் பண்ண ஒரே ஒரு தப்பு என்ன தெரியுமா, எல்லா லாங்குவேஜுக்கு போனது. எல்லா லாங்குவேஜுக்கும் அப்போ தெரியாது, வந்த உடனே படங்க மேலே படங்க வந்த உடனே ஹீரோயினாக அப்படி இப்படி வர்றதுக்குள்ளே அந்த சந்தோஷத்தில் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு இங்கே ஒரு கண்டினியூட்டி இல்லாமல் போயிடுச்சு எனக்கு. ஒரு படம் வந்தது, வாழையடி வாழை பேர் வந்தது. அதுக்கப்புறம் சினிமா பைத்தியம், என்ன டைட்டில் ரோலே நான் தான், சினிமா பைத்தியம். அதுக்கப்புறம் இன்னொன்று இன்னொன்று கொடுக்க முடியல என்னால். போய் மலையாளத்தில் உட்காந்துக்குவேன், அங்கே ஒரு நாள் படம் ஒத்துக்கிட்டு கன்னடத்துக்கு போயிடுவேன், ஹிந்திக்கு போயிடுவேன், பாம்பேக்கு. கே சங்கர் சார் தான் டைரக்ஷனு. அவர் எப்படியாவது ஹிந்தியில் வலிச்சு போட்டுடணுன்னு பார்த்தாரு என்ன. எனக்கு அந்த லாங்குவேஜும் சாப்பாடும் பிடிக்கல. அப்போல்லாம் வெறும் சப்பாத்தி தானே, இப்போ எல்லாம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க.
சப்பாத்தி தால்.
ஆ பசி ஆறாது, பசியே ஆறாது, சப்பாத்தி தான், சாவல் சாவல் சாவல்னு கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருப்பேன்.
அது ஆ. அஞ்சு லாங்குவேஜ்ல எந்த லாங்குவேஜ் உங்களுக்கு ரொம்ப புடிச்சது?
தமிழ் தமிழ்
உங்களோட தாய்மொழி தெலுங்கு.
ஆமாம், ரொம்ப நேசிப்பேன், ரொம்ப நேசிப்பேன்.
ஆனா நீங்க தமிழ் அவ்ளோ லைக் பண்றீங்க.
தாய்மொழி தெலுங்காக இருந்து தெலுங்குக்காரங்களுக்கு நாங்கள் எவ்வளோ பண்ணியிருக்கோம். ஆனால் தெலுங்கு வந்து எங்களை ஆதரிக்கலை எக்காரணத்துக்கு கொண்டும். எனக்கு பிடிச்சது தமிழ் தான்.